Or on. ஒரு பெண்ணை மணந்தான் இருவரும் ஒருவரை ஒருவர் உயிரைவிட மேலாக நேசித்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள் வியாதியால் அந்த அலுவல் விஷயமாக ஒரு பயணம் சென்றார் அந்த பயணம் முடிந்து திரும்பி வரும்பொழுது அவருடைய கார் ஒரு விபத்தில் சிக்கியது அந்த விபத்தில் அந்த கணவன் தன் கண் பார்வையை இழந்தார் ஆயினும் அவர்கள் திருமண வாழ்க்கை வழக்கம் போல மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது நாட்கள் அந்த மனைவியின் அழகு குறைந்து கொண்டே வந்தது பார்வையற்ற கணவனுக்கு அது தெரியவில்லை அவர்கள் திருமண வாழ்வில் எந்த வித்தியாசமும் எழவில்லை இருவரும் ஒருவருக்கொருவர் அதிகமாக மற்றவரை நேசித்தனர் ஒரு அந்த மனைவி இறந்து இறந்துவிட்டால் இறுதிச் சடங்குகள் முடிந்த அந்த ஆண் அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போவதென்று தீர்மானித்தார் அவருடைய நலம் விரும்பி ஒருவர் இத்தனை நாட்கள் உன் மனைவி உனக்கு கண் போல இருந்து வழிகாட்டினால் கண் பார்வை தெரியாமல் வேறு ஊருக்கு சென்று நீ எப்படி தனியாக சமாளிப்பாய் என்று கேட்டார் அதற்கு அந்த கணவர் சொன்னது எனக்கு கண் பார்வை போகவில்லை அவள் அழகு குறைந்து கொண்டே போவதை நான் தினமும் பார்ப்பது அவளுக்கு தெரிந்தால் அவள் மனம் மிகவும் புண்படும் அந்த வலி அவளுடைய நோயை விட கொடியதாக இருக்கும் அதனால் நான் பார்வையற்றவனாக இத்தனை நாட்கள் நடித்தேன் அவள் மிக நல்ல மனைவி அவளை மகிழ்ச்சியாக வைப்பது மட்டுமே என் குறிக்கோளாக இருந்தது என்று கூறினார் இந்த கதையின் கருத்து சில நேரங்களில் மற்றவர்களுடைய குறைபாடுகள் நமக்கு தெரிந்தாலும் அவற்றை பார்க்காதது போல கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம்